கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அன்பு இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே தேவ பிரசன்னத்திலிருந்து நமது அன்பர் ஜெப ஊழியங்கள் மூலமாக உங்களுக்கு வாழ்த்துக்களை கொண்டு வருகிறேன். கர்த்தர் நல்லவர், நன்மை செய்கிறவர். நல்ல ஆண்டவருடைய பாதத்திலே நாம் கூடி வந்திருக்கிறோம். நல்ல அருமையான தேவனுடைய சமூகத்துக்கு நாம் வந்திருக்கிறோம். நாம் அவருடைய வார்த்தைகளை கேட்கும் பொழுதெல்லாம் வேதம் சொல்லுகிறது, வானமும் பூமி ஒழிந்தாலும் தேவனுடைய வார்த்தைகள் ஒரு காலம் ஒழிவதில்லை. அப்படிப்பட்ட வார்த்தைகளை தேடி நாம் வருகிறோம் இல்லையா? எனவே அந்த வார்த்தைகள் நம்மை வாழ வைக்கிற வார்த்தைகள். யாரிடத்தில் போவோம் ஆண்டவரே, வாழ்வு தரும் வார்த்தைகள், ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே என்று பேதுரு சொன்னார். அந்த விதமாக நம்மை வாழ வைக்கிற வார்த்தைகளை, ஜீவ வசனங்களை கொடுத்து கர்த்தர் நம்மை ஆற்றுகிறார், தேற்றுகிறார், தைரியப்படுத்துகிறார், பலப்படுத்துகிறார் இல்லையா? இன்றைக்கும் நம்மோடு அவர் பேசுவார். ஜெபத்தோடு எதிர்பார்ப்போடு கர்த்தர் பேச வேண்டும் என்ற விருப்பத்தோடு நீங்கள் காத்திருப்பீர்களானால் நிச்சயமாக கர்த்தர் பேசுவார், ஆசீர்வதிப்பார், அற்புதங்களை காண பண்ணுவார். இன்றைக்கும் நாம் உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை தியானிக்கும்படியாக கர்த்தர் நம்மை நடத்துவாராக. இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை நீ மிதிப்பாய் என்பதாக இந்த உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்தின் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே நாம் தியானிக்கிறோம். இந்த வார்த்தைகளை பல முறை பல விதத்திலே நாம் தியானித்திருக்கிறோம். கர்த்தர் நம்மோடு பேசியிருக்கிறார். அநேக பரிசுத்தவான்களை கொண்டு இந்த வசனத்தை வைத்து கர்த்தர் அநேக தம்முடைய வார்த்தைகளை ஜனங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இன்றைக்கும் ஆண்டவர் நம்மை பாக்கியசாலி, நமக்கு ஒப்பானவன் யார் என்பதாக இந்த வசனத்தின் மூலமாய் சொல்லும் பொழுது, அதிலே நாம் அப்படி பாக்கியவான்களாய் பாக்கியவதியாய் இருப்பதற்கும் நமக்கு ஒப்பற்றவர்கள் ஒருவரும் இந்த உலகத்திலே இல்லை என்பதற்கும் காரியமாக காரணமாக தேவன் சொல்கிற ஒரு முக்கியமான காரியம், உனக்கு சகாயம் செய்யும் கேடகம் அவரே. நமக்கு சகாயம் செய்கிற கேடகமாக நம்முடைய ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியமான காரியம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு சகாயம் செய்கிறவர், நமக்கு ஒத்தாசை செய்கிறவர், நமக்கு நன்மை செய்கிறவர், நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறவர். இப்படிப்பட்ட ஆண்டவர் அவர் நமக்கு சகாயம் செய்கிற கேடகமாக இருக்கிறார். அதாவது கேடகம் என்பது அது பாதுகாக்கவும் காக்கவும் தாக்குகிற எதிரிகளை தாக்க வருகிற எதிரிகளிலிருந்து விடுவிக்கவும் எப்படி ஒரு கேடகம் பாதுகாப்பாக இருக்கிறதோ அந்த விதமாக சத்துருவின் ஆயுதங்கள் எத்தனை எத்தனை நமக்கு விரோதமாய் வந்தாலும், பொல்லாங்கனுடைய ஆயுதங்கள் அஸ்திராயுதங்கள் எத்தனை எத்தனை நமக்கு விரோதமாய் வந்தாலும் அத்தனைக்கு நடுவில் நம்மை பாதுகாக்க சகாயம் செய்கிற கேடகம், நமக்கு உதவி செய்கிற கேடகம், நமக்கு ஒத்தாசை செய்கிற கேடகமாக ஆண்டவர் இருக்கிறார். ஆமென். அதனால் நாம் பாக்கியவான்கள், அதனால் நாம் பாக்கியசாலிகள், அதனால் நாம் ஒப்பற்றவர்கள் என்பதாக வேதம் சொல்லுகிறது. இந்த சகாயம் செய்கிற காரியத்தை குறித்து நாம் சற்றே இன்றைக்கு தியானிக்க போகிறோம். தேவன் நமக்கு சகாயம் செய்கிறவராக இருக்கும் பொழுது அந்த சகாயம் செய்கிற ஆண்டவரிடத்தில் நாம் எந்த விதமாக இருக்க வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? நாம் பல நேரத்தில் அவர் சகாயம் செய்கிற கேடகம் என்பது நமக்கு தெரியும். ஆனால் நாம் அந்த சகாயம் செய்யும் கேடகமாகிய ஆண்டவரிடத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் அறிந்து இருப்பதில்லை. அதனால்தான் நமக்கு சகாயமும் கிடைப்பதில்லை. புரியுதா உங்களுக்கு? இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். வேதத்தின் வசனங்களை நாம் தியானிப்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் முதல் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, சகாயம் அடையும்படி இஸ்ரவேலுடைய பரிசுத்தரை நோக்காமலும் கர்த்தரை தேடாமலும் எகிப்துக்கு போய் குதிரைகள் மேல் நம்பிக்கை வைத்து ரதங்கள் அநேகமாய் இருப்பதினால் அவைகளை நாடி குதிரை வீரர்கள் மகா பலசாலிகளாய் இருப்பதினால் அவர்களை நம்பிக்கொண்டிருக்கிறவர்களுக்கு ஐயோ. சகாயம் அடையும்படி இஸ்ரவேலுடைய பரிசுத்தர் ஒருவர் இருக்கிறார். நாம் சகாயம் அடைய வேண்டும் என்றால் நமக்கு ஒரு தேவன் இருக்கிறார். அவர் பரிசுத்தமுள்ள கர்த்தர். அவர் இஸ்ரவேலுடைய பரிசுத்தர். நம்முடைய தேவனை குறித்து சொல்லும் பொழுது அவர் பரிசுத்தர். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரிசுத்தர் ரத்தத்தை நமக்காய் சிந்தின தேவன். எனக்கு அன்பானார்களே, அப்படிப்பட்ட பரிசுத்தரை, இஸ்ரவேலின் பரிசுத்தரை நோக்காமல் நாம் சகாயம் அடைய வேண்டும் என்று சொன்னால் இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய கர்த்தரை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே நோக்க வேண்டும். அதுதான் வேதம் சொல்லுகிறது. நாம் யாரை நோக்கி பார்க்கிறோம், இதன் மேல் நம்முடைய நம்பிக்கை வைத்திருக்கிறோம் என்பதை தான் இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேச விரும்புகிறார். இஸ்ரவேலுடைய பரிசுத்தரை நோக்காமலும் கர்த்தரை தேடாமலும். புரியுதா உங்களுக்கு? ஒரு பக்கம் ஆண்டவரை நோக்கிறதும் இல்லை, அவரை தேடுறதும் இல்லைன்னா சகாயம் எப்படி நமக்கு கிடைக்கும்? ஆண்டவர் நமக்கு சகாயம் செய்ய விரும்புகிற தேவன். அவர் நமக்கு சகாயம் செய்வார். இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், உனக்கு சகாயம் செய்யும் கேடகம் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே. அப்படி இருக்கும்போது அந்த இஸ்ரவேலின் பரிசுத்தரை நோக்காமல் இருந்தால், சகாயம் அடையும்படி அவரை தேடாமல், அவரை நோக்காமல் இருந்தால், கர்த்தரை தேடாமல் இருந்தால் எப்படி சகாயம் கிடைக்கும்? யோசிச்சு பாருங்க. கடந்த வருஷங்கள் வரைக்கும் பல காரியங்கள் நமக்கு எதிரடையாக இருந்த பொழுது பல நேரத்தில் தேவனை தேடி இருப்போம், அவரை நோக்கி இருப்போம், அவர் நமக்கு உதவி செய்திருப்பார், நன்மை பெற்றிருப்போம். ஓகே. ஆனால் எப்பொழுதும் அவரை நாம் நோக்கி பார்க்கிறோமா? எப்பொழுதும் அவரை தேடுறோமா? யோசிச்சு பாருங்க. பல நேரத்தில் நம்முடைய தேவைகள் வரும்பொழுது தான் நாம் அவரை தேடுகிறோம், அவரை நோக்கி பார்க்கிறோம் இல்லையா? நமக்கு ஒரு குறை வரும்போது, பிரச்சனை வந்தால் சிலர் உடனே ஆண்டவரை தேடுவாங்க, ஊழியக்காரர்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, ஜெபிக்கும்படி கேட்பாங்க, தப்பு இல்லை. ஆனால் நாம் எப்பொழுதும் ஆண்டவரை தேடுகிறோமா? நம்முடைய நன்மையிலும் தீமையிலும் எல்லா நேரங்களிலும் அவரை துதிக்கிறோமா? நம்முடைய இன்பத்திலும் துன்பத்திலும் அவர்தான் நமக்கு என்று வாழ்கிறோமா என்று இன்றைக்கு யோசித்து பாருங்கள். நாம் நம்மை முற்றிலும் மாற்றிக்கொள்ள வேண்டும். நமக்கு ஒரு சகாயர் இருக்கிறார், நமக்கு சகாயம் செய்யும் கேடகம் இருக்கிறார். அப்படிப்பட்ட சகாயம் செய்கிறவரை நாம் சகாயம் அடையும்படிக்கு அவரையே நோக்க வேண்டும், அவரையே தேட வேண்டும். ஆமென். பல நேரத்தில் அதை செய்யாத குறைகள் நம்மிடத்தில் இருந்ததினால் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய அளவு சகாயம் பெறவில்லை. பிரியமானவர்களே, அநேக விதத்தில் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய நன்மைகளை அநேகர் பெற்றுக்கொள்ளவில்லை. மக்களை தேடுகிறார்கள், ஜனங்களை தேடுகிறார்கள், உறவுகளை தேடுகிறார்கள், நண்பர்களை தேடுகிறார்கள். எங்கே வந்தால் இங்கே வந்து எனக்கு உதவி வருமா, எனக்கு இங்கேருந்து ஜெயம் வருமா என்று அங்கே நோக்கி பார்க்கிறார்கள். பணத்தை நோக்கி பார்க்கிறார்கள், பதவியை நோக்கி பார்க்கிறார்கள், அரசாங்கத்தை நோக்கி பார்க்கிறார்கள். சகாயம் செய்யும் தேவன் ஒருவர் இருக்கிறார். அந்த சகாயரை தேடுவதற்கு பலருக்கு நேரம் இல்லை, மனம் இல்லை என்று சொல்வதை பார்க்கிலும் நேரம் இல்லை, இல்லையா? எவ்வளவு வேலைகளுக்காக நோக்கி ஓடுகிறோம். நம்முடைய வேலை, சொந்த வேலைகள், சொந்த தேவைகள், சொந்த காரியங்கள், நம்முடைய குடும்பம் என்று சொல்லி அதற்காய் ஓடுகிற ஓட்டம் எவ்வளவோ இருக்கிறது இல்லையா? நமக்காக, நம்முடைய காரியங்களுக்காக எதற்கோ ஓடுகிறோமே. ஆனால் சகாயம் செய்கிற ஆண்டவரை நோக்கி அவருக்காக அவரை தேடி நாம் எந்த அளவுக்கு வாழ்கிறோம். இப்பொழுது கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு அநேக காரியங்களை, நன்மைகளை, சகாயமான காரியங்களை செய்ய விரும்புகிறார். எனவே தான் இன்றைக்கு அதை பேசி கொண்டிருக்கிறார். பாருங்கள், வசனம் என்ன சொல்கிறது? நீங்கள் சகாயம் நாம் அடையும்படி இஸ்ரவேலுடைய பரிசுத்தரை நோக்காமலும் கர்த்தரை தேடாமலும் எகிப்துக்கு போய். எகிப்து என்பது என்ன? பாவத்தின் அடிமைத்தனம், நாம் விட்டு வந்த வாழ்க்கை, நாம் வேண்டாம் என்று அருவருத்து போன பலவிதமான காரியங்கள், தேவன் வேண்டாம் என்று ஒதுக்கின காரியங்கள் எத்தனையோ ஒன்று சொல்லிக்கொண்டே போகலாம். கடந்த கால வாழ்க்கை, பின்மாற்றத்தின் பாதை என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு போகலாம். அப்படிப்பட்ட அந்தகாரங்களும் இருளும் நிறைந்த வாழ்க்கை, அடிமைத்தன வாழ்க்கை, ஆண்டவரை துதிக்க முடியாதபடி, கர்த்தரை தேட முடியாதபடி இருந்த காரியங்கள், இவைகளிலே போய் எகிப்துக்கு போய், அல்லது சிலர் அப்படியே பின்னுக்கு திரும்பி போய் நம்ம அதை தேடலாம். இஸ்ரவேல் மக்கள் அப்படி தான் சொன்னாங்க. எகிப்தில் எங்களுக்கு வெங்காயம், வெள்ளைப்பூண்டு இதெல்லாம் எங்களுக்கு இருந்துச்சு, அதுவே பரவாயில்லையே, இந்த மன்னா இப்படி இருக்கே என்றெல்லாம் சொன்னார்கள். பாருங்க, மன்னாவை தவிர வேற ஒன்றும் இல்லையா? பரலோகத்திலிருந்து தேவன் அனுப்பின விசேஷித்த உணவு, அதையெல்லாம் மறந்துவிட்டு எதற்கோ உலக பிரகாரமான காரியங்களை தேடி எகிப்துக்கு மனதளவிலே திரும்பி போகிற அநேகர் காணப்படுகிறீர்கள் இல்லையா? ஆண்டவர் நிறைய பேசியிருக்கிறார் நமக்கு. இன்றைக்கு ஆண்டவர் பேசுகிறார். அன்பு சகோதரனை சகோதரியே, நீங்கள் நோக்க வேண்டிய கர்த்தர், நீங்கள் தேட வேண்டிய தேவன், அவர் உங்களுக்கு பேசி கொண்டிருக்கிறார். எகிப்துக்கு போனது போல சில காரியங்களை நீங்கள் பின்னுக்கு திரும்பி போயிருப்பீர்களானால் அது நிமித்தமாய் பாருங்கள், எகிப்துக்கு போய் குதிரைகள் மேல் நம்பிக்கை வைத்து, ரதங்கள் அதிகமாக இருப்பதினால் அவைகளை நாடி. புரியுதா உங்களுக்கு? குதிரைகள் மேல் நம்பிக்கை வைத்து, இந்த உலக பிரகாரமான பலத்தின் மேல் நம்பிக்கை வைத்து, வேதம் சொல்லுகிறது இல்லையா, மனுஷன் மேலே நம்பிக்கை வைத்து மாம்சமானதை தன் புயபலமாக்கி கொண்ட மனுஷன் அவன் சபிக்கப்பட்டவன் என்று எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். அப்படி அது மாதிரி இந்த உலகத்தின் காரியங்கள் மேல் நம்பிக்கை வைத்து, தங்களுடைய பணத்தின் மேல் நம்பிக்கை, தங்களுடைய பதவியின் மேல் நம்பிக்கை, தங்களுடைய உறவுகள் மேல் நம்பிக்கை, சிலருக்கு தங்களுடைய பலம், திறமை, ஞானம், படிப்பு எப்படியோ சொல்லிக்கொண்டே போகலாம், அவைகளின் மேல் நம்பிக்கை, இருக்கிற கட்சியின் மேல் நம்பிக்கை, அரசியல்வாதிகள் மேல் நம்பிக்கை, இப்படிலாம் எதோ சொல்லிக்கொண்டு போகலாம். நாம் பல நேரத்தில் சில காரியங்கள் நம்முடைய குடும்பத்தின் த குடும்ப நபர்கள், குடும்ப தலைவர், இதெல்லாம் நம்பிக்கை வைக்க வேண்டிய அவசியம் இருந்தாலும் அவைகளுக்கு மேலாக நம்முடைய நம்பிக்கை எங்கே இருக்கிறது யோசிச்சு பாருங்கள். நம்முடைய குடும்பத்தை நாம் நம்பினால் அந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்க வேண்டியவர் கர்த்தர் தான். நம்முடைய வேலையை, நம்முடைய பொசிஷனை, பதவியை நம்பினால் அதை பாதுகாப்பு கொடுக்கிறவரும் ஆண்டவர் தான். அவர்தான் பாதுகாத்து கொடுக்க வேண்டும். நம்முடைய படிப்பை, பத பணத்தை, நம்முடைய பலவிதமான நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்தஸ்தை நம்பினோம்னா அதையும் ஆண்டவர் தான் பாதுகாக்க வேண்டும் இல்லையா? எப்படியே சொல்லிக்கொண்டு போகலாம். இப்படிப்பட்ட காரியங்களை நம்பி, குதிரைகளை நம்பி, குதிரை வீரர்கள் அநேகமாக இருப்பதினால் அவைகளை நாடி, அதை இப்போ சொல்லுவாங்க, எனக்கு இந்த இந்த பக்கம் எனக்கு ரொம்ப ஆட்கள் இருக்காங்க, எங்கள் கட்சியில் ஆட்கள் அதிகம், எங்கள் எங்கள் குடும்பத்தில் நல்ல ஆட்கள் அதிகம், இப்படி நிறைய சொல்லுவாங்க, எங்களுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் சொல்வார், கொஞ்சம் பேரை கொண்டாகிலும் அநேகம் பேரை கொண்டாகிலும் ரட்சிப்பதற்கு ஆண்டவருக்கு தடை இல்லை. ஆண்டவருக்கு ஆட்கள் பெரிதல்ல. அவர் ஒரே மனுஷனை முறியடிக்கிறது போல மீதியானியருடைய கூட்டத்தை, எதிரி கூட்டத்தை ஒரு மனுஷன் அந்த கிதியோனை கொண்டு ஆண்டவர் முறியடித்தார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஆண்டவர் அவர். சின்ன தாவீதை கொண்டு, தாவீதினுடைய ஒரு அந்த கவன்கல்ல ஒரு ஒரு கூழாங்கல்லை வைத்து பெரிய கோலியாத்தை, இஸ்ரவேலையே, இஸ்ரவேல் ராஜாவையே கலங்க வைத்த அந்த கோலியாத்தை வீழ்த்தின ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். அவர் செய்ய முடியாதது ஒன்றும் இல்லை. அப்போது பலமும் அல்ல, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே தான் ஆகும் என்று சொன்னார் ஆண்டவர். புரிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய பலம் அல்ல, உங்களுடைய பராக்கிரமம் அல்ல, உங்களோடு இருக்கிற ஆட்கள் அல்ல, உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் அல்ல, ஆண்டவர் மேலே உங்களுடைய நம்பிக்கை இருக்கிறதா? அவைகளை நீ நீங்கள் எதை நாடி போகிறீர்கள், எதை நீங்கள் உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிறீர்கள் என்று யோசித்து பாருங்கள். பலசாலிகளாக இருக்கிறது போல குதிரை வீரர்கள் பலசாலிகளாக இருந்தாங்க. அன்றைக்கு யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரத்தில் அந்த பார்வோன் மன்னனை யோசித்து பாருங்கள். அவன் அந்த பதினான்காம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம், அவன் தன்னுடைய ரதங்களை எகிப்தில் உள்ள பிரதானமான ரதங்கள், அதனுடைய அதிபதிகள், ஆனால் ஒன்றும் அவனுக்கு ஜெயம் கொடுக்கவில்லை. அத்தனை பேரும் அந்த செங்கடலிலே மூழ்கடிக்கப்பட்டார்கள். அல்லேலூயா.
இன்றைக்கு நம்முடைய பலமும் நம்முடைய பராக்கிரமும் நம்முடைய பணமோ நம்முடைய பதவியோ நான் நம்பியிருக்கிற நம்பிக்கையை மனுஷனோ யாரும் அல்ல, கர்த்தர் தான் நமக்கு சகாயம் செய்கிறவர். வேதம் சொல்லுகிறது. அதே ஏசாயா முப்பத்தொன்று முதல் வசனத்தில் வாசிக்கும் பொழுது அந்த குதிரைகள் ரதங்கள்லாம் அநேகமாக இருக்கிறதுனால குதிரைகள் மேல் நம்பிக்கை வைத்து ரதங்கள் அநேகமாக இருப்பதினால் அவைகளை நாடி குதிரை வீரர்கள் மகா பலசாலிகளாக இருப்பதினால் அவர்களை நம்பிக்கை நம்பிக்கொண்டிருந்தவர்களுக்கு ஐயோ. புரியுதா உங்களுக்கு? அது மேலே நம்பிக்கை வச்சு அதை நம்பி வாழ்ந்தவர்களுக்கு ஐயோ. அன்பானவர்களே, அதுதான் நாம் பார்வோன் மன்னனுடைய வாழ்க்கையில் நாம் பார்த்தோம். எத்தனையோ இஸ்ரவேல் தேவன் அவருக்கு விரோதமாய் அவருடைய ஜனத்துக்கு விரோதமாய் வந்த கூட்டத்தாருக்கு நாம் பார்த்தோம். மோவாபியர், சேயீர் மலை தேசத்தார், அம்மோனியர், மூன்று கூட்டம் ஒன்றாக வந்தாங்க யோசபாத் ராஜாக்கு விரோதமாக. எல்லாரும் விழுந்து மடிந்து போனார்கள். அசிரிய பாளையத்தில் ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் பேர் ஒரு அந்த சனகெரிப் அசிரிய ராஜா அவர் கூட்டத்தார் ஒரே ராத்திரியில் ஒரே தூதனை கொண்டு ஆண்டவர் எல்லாரையும் சங்கரித்து போட்ட தேவன் உயிருள்ளவர். அப்படிப்பட்ட ஆண்டவர் சகாயம் செய்கிறவராயிருக்கிறார். சகாயம் கிடைக்கும்னு சொல்லி நமக்கு சகாயம் கொடுக்கக்கூடிய சகாயம் அடையும்படி ஆண்டவரை இஸ்ரவேலின் பரிசுத்தரை நோக்காமல் கர்த்தரை தேடாமல் இதையெல்லாம் தேடிக்கொண்டிருந்தால் அவங்களுக்கு ஐயோ என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, நாம் பாக்கியவான்களாய், நாம் பலமுள்ள தேவனுடைய பிள்ளைகளாய், பலத்த தேவனுடைய கரத்துக்குள்ளே இருக்கும் பொழுது நமக்கு சகாயம் உண்டு. வேதம் சொல்லுகிறபடி அவர் சகாயம் செய்யும் கேடகம். இன்றைக்கு எதை நம்பினீர்கள்? பணத்தையும் ஒருவேளை படிப்பையும் உறவுகளையும் நம்பி ஏமாந்து போனீர்களா? ஒருவேளை அதில் போராடி கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். கர்த்தர் உங்களுக்கு ஒரு சகாயம் செய்ய விரும்புகிறார். இதுவரை நீ நம்பி மற்ற காரியங்களிலே ஏமாந்தது போதும். சில விஷயங்களிலே நீ அதை தேடி போய் இதுதான் எனக்கு பலம், இதை இவர்கள் எனக்கு நன்மை செய்வார்கள், உதவி செய்வார்கள், இவர்கள் மூலமாய் வெற்றி கிடைக்கும் என்று நீ ஒருவேளை ஏமாந்து போயிருக்க கூடும். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் சகாயம் செய்ய விரும்புகிறார். அவரை நோக்கி பார்க்கலாமா? அவரை தேடலாமா? அவர் சகாயம் செய்வார். அவரை நோக்கி பார்த்து ஜெபிப்போம். உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். தகப்பனே, அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் இப்பொழுதும் ஜெபிக்கிற இந்த நேரத்தில் அப்பா, நீர் எங்களுக்கு சகாயம் செய்யும் கேடகம் என்று வேதம் சொல்லுகிறது. இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார் என்று சொன்னவர். உம்முடைய பிள்ளைகள் அப்பா தங்களுடைய சகாயத்துக்காக உம்மை நோக்கி பார்க்கிறார்கள் சுவாமி. சகாயம் அடையும்படிக்கு இஸ்ரவேலுடைய பரிசுத்தராகிய உம்மை நோக்காமல் கர்த்தரை தேடாமல் ஆண்டவரே, ஒருவேளை குதிரைகள் மேல் நம்பிக்கை வைத்தது போல ரதங்கள் அநேகமாய் இருப்பதினால் அவைகளை நாடி அதனுடைய வீரர்கள் குதிரை வீரர்கள் மகா பலசாலிகளாய் இருப்பதனால் அவைகளை நம்பிக்கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் ஐயோ என்று சொல்லப்பட்டபடி பல நேரத்திலே உலகத்தின் காரியங்கள், உலகத்தின் பலம், உலகத்தின் பராக்கிரமம், படிப்பு, பதவி, பணம் என்று நம்பி அதனால் ஏமாந்து அதனால் ஆண்டவரே வெற்றி அடையாமல் போய் அப்பா தோல்வி உள்ளத்தோடு சில நேரத்தில் வெற்றி அடைந்திருந்தாலும் கூட அதில் உண்மையான மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிற அநேகர் இந்த ஜெபத்தில் பங்கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்பா, இவர்களுக்கு நீர் சகாயம் செய்ய வல்லவர் சுவாமி. சகாயம் அடையும்படிக்கு கர்த்தரை நாங்கள் நோக்கி பார்க்க, கர்த்தரை தேட வந்திருக்கிறோம். இப்பொழுது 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 உம்முடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிறதை நீ கவனிக்கிறீர் அப்பா. உம்மை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கப்பட்டு போனதில்லை அப்பா. உம்மை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசமடைந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அந்தபடியே உம்முடைய பிள்ளைகளுக்காய் நீர் இப்பொழுது ஒத்தாசை செய்ய எழுந்தருளும். உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லாவற்றையும் முறியடிக்க இவர்களுடைய பணமோ படிப்போ அப்பா குடும்பமோ எதுவும் பலனளிக்காமல் போயிருக்கலாம். ஆண்டவரே நீர் இறங்கும் அப்பா, இறங்கும். உம்முடைய பிள்ளைகளுக்காய் யுத்தம் செய்து உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஜெயம் தருவீராக. அன்றைக்கு செங்கடலிலே எல்லா பார்வோனின் சேனையை மூழ்கடித்து இஸ்ரவேல் மக்களுக்கு வெற்றி கொடுத்த தேவன் இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு எல்லா பிரச்சனைகளையும் மூழ்கடித்து போட்டு வெற்றியை தருவீராக. சந்தோஷத்தை சமாதானத்தை காண செய்வீராக. சகாயம் கட்டளையிடும் அப்பா, சகாயம் செய்யும் அப்பா, ஒத்தாசை செய்யும் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பை தாரும். குடும்பத்திற்கு பெரிய பாதுகாப்பு உண்டாகட்டும். உடைய குடும்ப பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்கு ஆசீர்வாதம் வெற்றி உண்டாகட்டும். ஆசீர்வதியும் ஆசீர்வதியும் கர்த்தாவே. உம்முடைய பலத்த கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
அன்பர் ஜெப ஊழியங்கள், விருத்தாச்சலம், கடலூர் மாவட்டம், தமிழ்நாடு. எங்கள் மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் எண்கள் ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு ஆறு மூன்று மூன்று ஒன்பது இரண்டு மூன்று மற்றும் ஒன்பது எட்டு ஆறு ஐந்து எட்டு ஆறு எட்டு நான்கு மூன்று ஒன்பது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.